அனைவருக்கும் நமஸ்காரம். சங்கடகர சதுர்த்தி, மாசி சங்கடகர சதுர்த்தியை பற்றிய பதிவு. சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்ததாக நான்காம் நாள் சதுர்த்தி திதியே மாத சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. வளர்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிரியை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்கள் வாக்கு. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதுவே சங்கடகர சதுர்த்தியாகவும் ஆகிறது. நமக்கு வரும் சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாக்கியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி விரதம். அதே நாளில் காலையில் இருந்து உபவாசம் விரதம் இருந்து மகா கணபதியை மனதில் நினைத்து பூஜிக்க வேண்டும். இரவு பூஜை முடிந்த பின் விநாயகர் கோயிலுக்கு கொடுக்கும் பிரசாதத்தை மட்டுமே உண்டு தனிமையில் உறங்க வேண்டும். இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடகர சதுர்த்தியில் இருந்தும் மகா சங்கடகர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைபிடித்தால் எல்லா நலன்களும் கிடைக்கும். மாசியில் வரும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை வழிபட எல்லா தோஷங்களும் நீங்கி நற்பேற்றினை பெறலாம். சங்கடகர விரதத்தினை தொடங்குபவர்கள் மாசி சங்கடகர சதுர்த்தியிலிருந்தோ ஆவணி சங்கடகர சதுர்த்தியிலிருந்தோ ஆரம்பித்து கடைபிடித்து வந்து விநாயகப் பெருமானின் திருவருளை பெறலாம். இம்மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாவதால் இம்மாதத்தில் திருமணம் நடைபெற்ற தம்பதியர்கள் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த திருமண வாழ்வினையும் பெறுவர். இதனை மாசிக்கயிறு பாசிப்படியும் என்ற ஒரு பழமொழியும் உண்டு. திருமணமான பெண்கள் இம்மாதத்தில் தாலிக்கயிற்றினை மாற்றிக்கொள்கின்றனர். மாசி மாதம் மந்திர உபதேசம் பெற, உபநயனம் பூணூல் அணிய, உபநயனம் செய்ய, கலைகளில் தேர்ச்சி பெற, புதிய கலைகளை கற்க இம்மாதம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இம்மாதத்தில் புதுமனை புகுவிழாவினை மேற்கொண்டால் அந்த வீட்டில் நிறைய நாட்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்களின் வசந்தம் வீசும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில் தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாட்கள் தீராமல் உள்ள நோய் தீரும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகிறவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிக சிறப்பான கல்வி, அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நன்மக்கள் பேறு என பலவிதமான நன்மைகளையும் அடைய முடியும். சனி பகவான் தோஷத்திற்கு உள்ளவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனி பகவானின் தாக்கம் குறையும்.
இதுபோன்று தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.